ஹலோ, லீவு விட்டால் போதும் சின்ராசை கையில் பிடிக்க முடியாதுங்கிற மாதிரி தங்கச்சி வீட்டில் ஆறு பக்கங்கிறதுனால குளிக்க போக ஒரே ரகலை குட்டி பையன். பிடிச்சி உட்கார வச்சு சமாதானப்படுத்தி ஓடிடியில் நரசிம்மா படத்தை போட்டுவிட்டோம். அதுக்கப்புறமா தான் கொஞ்சம் மும்முரமாக படம் பார்க்க ஆரம்பித்தாங்க. நாங்களும் சேர்ந்து உட்காந்து பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். அந்த அனிமேஷன் எல்லாம் அவ்வளோ சூப்பராக இருந்தது பார்க்குறதுக்கு.
ஆகிக் கொண்டிருந்தது.
அத்தை பேரனும் ஒய்ஃபும் புது பொண்ணு மாப்பிள்ளை வரேன்னு சொல்லியிருந்தாங்க. அவங்க எல்லோரும் வந்து உட்காந்து பேசிகிட்டு இருந்தாங்க. அம்மா, அப்பா, அப்புறம் குட்டீஸு, மச்சாங்குட்ட எல்லோரும் பேசிகிட்டு இருந்தாங்க. அதுக்குள்ளே நம்ம டின்னர் ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிச்சனுக்குள்ளே போயாச்சு. ஏற்கனவே எல்லாமே கட் பண்ணி வச்சுருந்ததுனால எல்லாம் தாளிக்கிற வேலை மட்டும்தான். பூரி சப்பாத்தினா போதும், குட்டி பையன் ஓடி வந்து உட்காந்துக்குவான், நானும் அமுத்துறேன்னு. ஸோ அவனை ஒரு பக்கமாக ஒதுக்கி உட்கார வச்சாச்சு. புது மா பொண்ணு மாப்பிள்ளைக்கு சந்தகை இல்லாமல் எப்படி? ஸோ நைட் டின்னருக்கு வந்து சந்தகை, தயிர் சேமியா, இட்லி, மசால், அப்புறம் பூரி, இதுதான் நைட் டின்னருக்கு மெனு. அவங்களும் சாப்பிட்டு கொஞ்சம் ஏர்லியராகவே கிளம்பணும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. புது பொண்ணு ரொம்ப ஸ்வீட்டுங்க. நம்ம எல்லாம் வந்து அந்த காலத்தில் பயம் கலந்த மரியாதையோட மாமனார் மாமியார் கிட்டே இருப்போம். ஆனால் இப்போத்த பொண்ணுங்க வந்து ரொம்ப க்யூட்டாக அந்த ரிலேஷன்ஷிப்பை ஃப்ரெண்ட்லியாக மெயின்டைன் பண்ணி கொண்டு போயிட்டுருக்காங்க. பார்க்கவே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது.
இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். என்னோட நாள் இன்றைக்கி ஹாப்பியாக போச்சு. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாடா.